seeman இப்போ பேசுறது கரெக்ட்னு தான் நான் பார்க்குறேன். பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி seeman வந்து தெளிவா அவரை விட காடு ஹிட்டிங் ஸ்டாலின் எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பை எடுத்தாதான் நிற்க முடியும். விக்கிரவாண்டிக்கு பிறகு seeman உண்மையை புரிஞ்சுக்கிட்டார். அஜித் வந்துருவாரு, சிவகார்த்திகேயன் வந்துருவான்லாம் இல்ல. விக்கிரவாண்டிக்கு பிறகு அவர் உண்மையை புரிஞ்சுக்கிட்டார். எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, ஜெயலலிதா இருக்கும்போது seeman 1.1 தானே எடுத்தாரு. ஜெயலலிதா இறந்த பிறகு தானே 3.8, 6.8, 8.2 வந்திருக்கிறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
விஜய் அரசியலுக்கு வருவது சீமானை தான் பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து பேசுறாங்க. அது லாஜிக்கலா கரெக்டா சார்?
விஜய் அரசியலுக்கு வர்றது எப்படி வாராருன்னு தெரிஞ்ச முறை தான் நம்ம தெளிவாக பேச முடியும். அவர் இன்னும் தான் 214 நிற்கிறேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா அது 214 நிற்கிறாருன்னு அசியூம் பண்ணி பேசினா பேசலாம். நீங்க விஜயகாந்த் வந்தது ஜெயலலிதா அம்மையாரை தான் பாதிச்சு. கருப்பு எம்ஜிஆர் வந்து லேடி எம்ஜிஆரை தான் பாதிச்சாரு. ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி.
இல்லை, ஆனால் திமுக தானே அப்போ மூன்றாவது இடத்துக்கு போனாங்க 2011ல.
விஜயகாந்த் வரும்போது உள்ள வாக்கை தான் பார்க்கணுமே தவிர கற்பனையில அர்த்தம் இல்லாம அதுக்கு பிறகு உள்ளதை நம்ம பார்க்க கூடாது.
இல்லை, விஜயகாந்த் வரும்போது கூட மைனாரிட்டி கவர்மெண்ட்டை டிஎம்கே தானே மாறுச்சு
ஜெயலலிதா ஆட்சிக்கு வர்றது விழுந்துடுச்சு இல்லையா?
2006ல சொல்றீங்களா?
ஜெயலலிதா ஆட்சிக்கு வர்றது விழுந்துடுச்சு இல்லையா?
இல்லை, திமுக மைனாரிட்டியா போயிடுச்சு நம்ம பார்க்க முடியாது. நம்ம 5 இயர்ஸ் மாறி மாறி வந்துட்டு இருந்துட்டாங்க.
திமுக மைனாரிட்டியா போனது காரணம் விஜயகாந்த் அல்ல. திமுக மைனாரிட்டியா போனது காரணம் அவங்க கூட்டணி அரசியல்ல கலைஞர் பண்ண தவறு தான் மைனாரிட்டியா போனது காரணம். அது விஜயகாந்த் வந்ததுனால தான் அது 80 மாதிரி தோக்காம ஆட்சி அதிகாரத்தில் வந்தது. விஜயகாந்த் வராம வந்து 8% எடுக்காம எம்ஜிஆருக்கு அந்த 8% 80ஆம் ஆண்டு போன மாதிரி போயிருக்கும்னா திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது. விஜயகாந்த் வந்தது கலைஞருக்கு லாபம்.
அதிமுக ஓட்டு தான் பிரிச்சாருன்னு சொல்றீங்களா?
அதிமுக தான் பிரிச்சார். ஏன்னா 80ல எம்ஜிஆர் பார்லிமெண்ட்ல தோத்தவர் அசம்பிளியில் ஜெயித்தார். ஜெயலலிதா அம்மையார் வந்து 2006ல பார்லிமெண்ட்ல தோத்தவர் அசம்பிளியில வந்து ஏறி போனாங்களே தவிர ஜெயிக்க முடியல. ஒரு 40% ஏறி வந்தாங்க, நான் மறுக்க வரல, ஜெயிக்க முடியல. ஜெயிக்க முடியாத காரணம் அந்த ஃப்ளோட்டிங் ஓட்டு வந்து திமுகவுக்கு எதிராட்டு ஜெயலலிதா அம்மையார்ட்ட போக வேண்டிய ஓட்டு வந்து விஜயகாந்த் கிட்ட போயிட்டு. இப்போ விஜயகாந்த் மாதிரி விஜய் 234 கேண்டிடேட் போட்டுக்கிடுவாரா அல்லது கமலஹாசன் மாதிரி 234 போடாம இருப்பாராங்கிறதே நம்ம பார்த்து தான் அறியணும்.
எதனால சொல்றாங்கன்னா, சீமானுடைய வாக்காளர்கள் பொதுவாக முதல் முறை ஓட்டு போடுறவங்க இளைஞர்கள். விஜய்க்கு அவங்க தானே ஆடியன்ஸா இருக்காங்க சினிமாவில். ஸோ அவங்க தான் வாக்காளர்களாக மாறுவாங்கன்ற அடிப்படையில்
இல்லை, விஜய் 234 கேண்டிடேட் போட்டுருவாரா முதல்ல?
போட மாட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, போட்டால் தானே அதை பற்றி நம்ம பேச முடியும்.
அவர் கட்சி தொடங்குறாரு, ஆட்சிக்கு வரணும்னா அப்படி தானே போவார்.
அவர் அதை கிளியர் பண்ணிட்டாருன்னா நம்ம அதை பேசலாம். அவர் அதை கிளியர் பண்ணலைங்கிறதான் என்னோட பார்வையா இருக்கு.
2026 கப்பு முக்கியம் பிகிலுன்னா அதானே சார் அர்த்தம்.
அது சொல்லுவாருங்க, 234 போட்டுருவாராங்கள, நான் டவுட் பண்றேன். அவர் தான் கிளியர் பண்ணணும்.
என்ன ஒரு 5ஓ 10ஓ சீட்டு வேற யாருக்கா கொடுப்பாரு நினைக்கிறீங்களா? இல்லை எந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல சந்தேகம் இருக்குன்னு கேட்குறேன்.
அதெல்லாம் யாரும் கூட்டணி, அதெல்லாம் யாரும் கூட்டணி வர மாட்டாங்க. பலன் நிரூபிக்காத
அப்போ அவர் தானே நிற்க போறாரு உங்க லாஜிக் படி பார்த்தாலும்.
அவர் நிற்கிறாரா, எடப்பாடி கூட கூட்டணிக்கு போய் ஏதாவது பண்றாராங்கிறதான் எனக்கு இது. ஏன்னா இல்ல அது கிளியர் பண்ணாம நம்ம ரெண்டு பேரும் பேசி பிரயோஜனம் இல்லை.
எப்படி சார் அவர் வந்து 2 பேரும் வேணான்னு தான் வர்றாரு.
Vijay has to clear the air.
Okay, இதுவரை அவர் எந்த இடத்துலையும் அப்படி ஒரு சிக்னல் கொடுக்கல.
Vijay has to clear the air. இல்ல, விஜய் ஹேஸ் டு கிளியர் the ஏருங்கும் போது மேட்டர் எண்ட்ஸ்.
சரிங்க சார். ஓ சரி, விஜய்
ஏன்னா அவங்க பிராண்டிங் மாஸ்டர்ஸ் வந்து எல்லாத்திட்டையும் கள்ள கட்டுக்கதைகளையும் ஊர்பட்ட ஃப்ராடுகளையும் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு நாம பதில் சொல்ல முடியாது. விஜய் ரஜினிகாந்த் விஜயகாந்த் மாதிரி நான் 214 இருக்கிறேன்னு சொல்லிட்டாலோ, கமலஹாசன் மாதிரி சொல்லிட்டாரோ, அதுக்கு பிறகு we can speak. அது வரை let us wait, கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுவோமே.
ஓகே, இப்போ நீங்க விஜய் வர்றது சீமானுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை அது இல்லை, விஜய் முதல்ல அவரை பொசிஷன் பண்ணிட்டு நான் சொல்ல வரேன். விஜய் 214 நிற்க போறாரா, என்ன ரூட்ல வர போறாருங்கிறத
இல்ல, இது உங்களுக்கு இருக்கிற கேள்வியா இருக்கலாம். பொது தளத்துல யாருக்கும் அப்படி ஒரு சந்தேகமா இல்லையே.
இல்லை, அது பொதுத்தளத்தில் இல்லாமல் இருக்கலாம். எனக்கு சந்தேகம் இருக்குது. நான் என்னோட இதுபடி தானே செயல்பட முடியும். விஜய் சொல்லிட்டாருன்னா நான் பேசிடுறேன்.
ஓகே,
அச்சோ ராஜா அம்மனமா போறாருன்னு குழந்தை தானே சொல்லும். அவர் பிராண்டிங்காக அவர் பணத்தை வச்சு ஆயிரம் வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு பேசணும்னு கட்டாயம் இல்லைல்ல. அவரா சொல்லிட்டாருன்னா ஓகே, பிஜேபி எதிர்ப்பார், திமுக எதிர்ப்பார்னா அவர் விலைவாசி உயர்வை பற்றியும் ஒன்றும் எதிர்க்கல, பட்ஜெட்டை பற்றியும் கருத்து சொல்லலை. அப்போ நம்ம ஏன் அதை தேவையில்லாம பேசிட்டுங்கிறதா என்னோட பாயிண்ட். அவருக்கு தெளிவாக நான் 214 நிற்க போறேன், நான் மாற்றுன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம அன்னைக்கு பேசலாம்.
சீமான் பத்தி எல்லாரும் பேசும்போது ரீசெண்டா அவர் வந்து திமுக எதிர்ப்பு அதிகமா பேசுறாரு, அந்த தலைவர்களை வந்து கடுமையா இல்ல கொச்சையா விமர்சிக்கிறாரு அப்படிங்கிற பேச்சு வருது. இதற்கு காரணம் வந்து 2026 மனசுல வச்சு நான் தான் திமுகவை தீவிரமா எதிர்க்கிறேன், அந்த ஆன்டி டிஎம்கே வாக்குகளை குறிவைப்பதற்காக சீமான் இப்படி பேசுறாருன்னு சொல்றாங்களே, அந்த லாஜிக்கா அது ஒர்க் ஆகுமா?
இல்லை, திமுக சீமான் இப்போ பேசுறது கரெக்டுன்னு தான் நான் பார்க்குறேன். பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பேசக்கூடிய விதம் அதுக்குள்ள நான் வரல, அதுல மாறுபட்ட கருத்து இருக்குது. பட் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அண்ணாமலை வந்து மத்திய அரசு பலத்தோட ஆன்டி டிஎம்கேல வந்து மேலே போறார். ஏன்னா எடப்பாடியால ஒன்றும் பண்ண முடியல, அண்ணாமலைக்கு சென்ட்ரல் பவர் இருக்குது. அப்போ திமுக அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்க முடியும், மிரட்டி பேச முடியும், எதிரடி பதிலடி கொடுத்துட்டு இருக்க முடியும், ஏஜென்சிஸ் இருக்குது. ஸோ அதுல வந்து அவர் அரசியல் ரீதியாகட்டும் திராவிட இயக்கத்துக்கு எதிராக அண்ணாவை அடிச்சாரு, ஜெயலலிதா அம்மையார் அடிச்சாரு, இப்படி அவர் ஏறி போயிட்டு இருக்கிறாரு. தமிழிசை அம்மையார் 3.7% வாக்கு பலத்தை காட்டின பாஜகவை 11% தாமரையை கொண்டு போயிட்டாரு. அப்ப அவருக்கு அந்த இமேஜ் வந்துட்டு இருக்குது. அந்த சூழ்நிலையில சீமான் வந்து தெளிவா அவரை விட காடு ஹிட்டிங் ஸ்டாலின் எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பை எடுத்தாதான் நிற்க முடியும். ஸோ அந்த இடத்துக்குள்ள கலைஞர் எதிர்ப்பை ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுக்கிறாங்க. பாஜக கலைஞர் எதிர்ப்பை எடுக்க மாட்டாங்க. இப்ப நானே வந்து எமர்ஜென்சி எதிர்த்தவர் கலைஞருங்கிற ஒரு இது உண்டு, மோடிக்கும் எமர்ஜென்சி எதிர்த்தவர் கலைஞருங்கிற பற்று உண்டு, தமிழறிமணியன் உண்டு, சுந்தரராமன் உண்டு, பல கருப்பையா உண்டு. நீங்க எங்க என்னத்தையும் பேசிட்டு இருந்தா பேசிட்டு போங்க. மோடிக்கு அந்த மரியாதை உண்டு, எமர்ஜென்சி எதிர்த்தவர் கலைஞர் கருணாநிதின்னு. இது என் போன்றவர்களுக்கும் எமர்ஜென்சி எதிர்த்தவர் கலைஞர் கருணாநிதி மரியாதை உண்டு. பாஜக உள்ள எல்லா தலைவர்களும் எமர்ஜென்சியில பாதிக்கப்பட்ட எல்லா தலைவர்களுக்கும் கலைஞருக்கு மேல அந்த மரியாதை உண்டு. சீமானுக்கு அது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீமான் தமிழ் தேசியம் அந்த ஈழ பிரச்சனையை வச்சு கலைஞரை கடுமையா சாடுறதும் எதுக்குறதும் வந்து ஒரு தரப்பு வாக்காளர்கள் மத்தியில சீமான் போல்டா நிற்கிறாருன்னு நினைக்கிறாரு. இது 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 எந்த ஓட்டம் இது கொடுக்கணும்னா, விக்கிரவாண்டி பிறகு சீமான் உண்மையை புரிஞ்சுக்கிட்டார்.
ஏன் இப்போ அவர் வேகம் எடுக்கிறாரு?
அஜித் வந்துருவாரு, சிவகார்த்திகேயன் வந்துருவான்லாம் இல்லை. விக்கிரவாண்டிக்கு பிறகு அவர் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாரு. எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது அவர் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டார். அப்படி புரியும் போது அவர் என்ன பார்க்கிறாருன்னா, வன்னியர் அல்லாத அதிமுக தொண்டர்கள், கொங்கு வேளாளர்கள் அதிமுக தொண்டர்கள், இவர்கள் தன் பக்கம் வருவாங்கிறத அவர் தெள்ள தெளிவா உணர்றாரு. அதாவது நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே, ஏடிஎம்கேல வன்னியர்கள் பெனிஃபிஷரி காஸ்ட், வன்னியர்களுக்கு 10.5 எடப்பாடி பழனிசாமி சிவி சண்முகம் கொடுத்தாரு. நான் பெனிஃபிஷரி காஸ்ட்னா முத்தரையர்களுக்கு கொடுக்கலையே, நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தானே. செங்குந்தர்களுக்கு கொடுக்கலையே, நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தானே. யாதவர்களுக்கு கொடுக்கலையே, நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தானே. விஸ்வகர்மாக்களுக்கு கொடுக்கலையே, நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தானே. இந்த மாதிரி வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற இவங்களுக்கெல்லாம் அவங்க நியாயத்தை பண்ணல. So non beneficiary caste of ADMK தான் சீமான்ட்ட வராங்க. குறிப்பா பறையர் சமூகம் வர்றாங்க, இந்த மாதிரி செங்குந்தர்கள் வராங்க. இதுதான் வந்துட்டு இருக்கிறாப்புல. இதற்கு வந்து எம்ஜிஆரையும் சொல்ல வேண்டியதில்லை, ஜெயலலிதாவையும் சொல்ல வேண்டியதில்லை, ரெட்டலையும் நம்ப வேண்டியதில்லை. கலைஞரை கடுமையா ஏற்றுக்கிட்டு பேனா சில வைக்க விட மாட்டேன்னு கடுமையா ஏற்றுக்கிட்டு இந்த கம்யூனிட்டிக்கு வந்து கேண்டிடேட் போட்டா போதும்னு நினைக்கிறார். ஒரு 12 பறையர்கள் பொது தொகுதியில, ஒரு 3 அருந்ததியர்கள் பொது தொகுதியில, ஒரு 5 தேவேந்திரகுல வேளாளர் பொது தொகுதியில, தொட்டிய நாயக்கருக்கு வாய்ப்பு, குறும்ப கவுண்டருக்கு வாய்ப்பு, வண்ணார் நாவிதர் கோய்வர் போன்ற தமிழகம் முழுவதும் 1.5% ஓட்டு ஒவ்வொரு சமுதாயமும் 4.5% 3 சமுதாயம் இருப்பாங்க, இவங்களுக்கு வாய்ப்பு. இப்படி அவர் ஒரு அரசியல் பண்ணி கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில் அரசியல் பண்ணா நாம வளர முடியும்னு அவர் நினைக்கிறாரு.
இதுல முக்குலத்தோர் சமூகமும் இருக்கா நீங்க சொல்றதுல?
முக்குலத்தோர் சமூகமும் வந்து சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நாடார், முக்குலத்தோர், வன்னியர், கொங்கு வேளாளர் எல்லாம் புளியப்ப ஜாதி தான், அதுல சந்தேகமே இல்லை. நாடாரும் ஓரளவு புளியப்ப ஜாதி தான். ஸோ நான் வந்து பசியப்ப ஜாதிகளுக்கு சீமான் முக்கியத்துவம் கொடுத்தாதான் அவர் வாக்கு வங்கியில வளர முடியும்னு நான் கருதுறேன்.
ஓகே, இப்ப சீமானுடைய இந்த அணுகுமுறை என்பது திமுக எதிர்ப்பு வாக்குகளை பெரிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுமா?
அது வந்து எடப்பாடியால பலன் இல்லாத சமூகங்கள் வாக்க சீமான் பக்கம் டிரான்ஸ்பர் பண்ணிரும். அந்த வாக்குகள் தான் சீமானுக்கு வந்திருக்கு. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது 1.1% வாக்கு தான் சீமான் எடுத்திருந்தாரு. இப்போ எடப்பாடி கட்சி 2 ஜாதி கட்சி, சமூக நீதியை சூறையாடக்கூடிய கட்சி, எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிற சூழ்நிலையில தான், ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி சூழ்நிலையில தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்காரு. இது 100க்கு 100 உண்மை. பிரிசனரா பாஸ்டா திமுக அண்ணா திமுகன்னு பேசக்கூடியவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பல அடிப்படையில் அதே தான் பேசிட்டு இருப்பாங்க. நான் சொன்னது தரவுகளோட கூடியது. ஜெயலலிதா இருக்கும்போது சீமான் 1.1 தானே எடுத்தாரு. ஜெயலலிதா இறந்த பிறகு தானே 3.8, 6.8, 8.2 வந்திருக்கிறாரு. இப்போ இந்தியாவிலே இந்தியா கூட்டணி கடையிலும் என்டிஏ கடையிலும் எல்லாரும் வீழ்ச்சி அடையும் போது சீமான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னா காங்கிரஸையும் பாஜகவையும் எதிர்த்தாருங்கிறது மட்டுமல்ல, அவர் பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த மாதிரி கேண்டிடேட் விட்டு மற்ற கட்சியிலிருந்து மாறுபட்டு நிற்கிறதுனால தானே வராரு. இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பண்ணுனாதான் நிற்க முடியும்னு சீமான் உணர்றாரு. 5.5% ஓட்டு இவர் விக்கிரவாண்டியில் எடுத்திருக்காரு. அதுல வந்து 100 பறையர்கள் ஓட்டு போட்டா 10 வன்னியர்கள் தான் ஓட்டு போட்டிருக்கிறாரு. அப்போ வன்னியர் ஓட்டு தமிழர்கள் தான். அதையே நம்பி நின்று அவங்களுக்கு துரைமுருகன் பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. அவர் நினைச்சா துணை முதல்வர் இது கூட நியமிக்கிறதை கூட தள்ளி போட வைக்கக்கூடிய அளவுக்கு திமுகவுக்குள்ள சக்தி படைத்தவராக இருக்கிறாரு. தனக்கும் துணை முதல்வர் வேணும்னு கேட்கக்கூடிய அளவுக்கு திமுக பொதுச் செயலாளர் இருக்காரு. வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் ஜெகத்ரட்சன் இருக்காரு, இவர் செல்வ கணபதி இருக்கிறாரு, குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, ஆண்டிமடம் சிவசங்கர் இருக்கிறாரு. அதிகார பலத்தோட வன்னியர்கள் அங்க இருக்காங்க. அதிமுக வன்னியர் கட்சியாட்டே இருக்குது. CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, Veeramani, Surathur Rajendran, Arulmozhithevan.
எல்லா கட்சியிலையும் தானே சார் வன்னியர் தலைவர்கள் இருக்காங்க.
அதை
ஒரு 4 தலைவர்கள் பேரை சொல்லி இந்த கட்சி வன்னியர் கட்சின்னு சொன்னா யார் ஏத்துப்பாங்க?
நான் சொல்ல தெளிவா இருக்கிறேன். நீங்க ஏத்துக்கிடுங்க, ஏத்தல. பறையர்களை ஏத்துக்கிட்டா போதும். பறையர்கள் சீமானுக்கு ஏத்துக்கிட்டா போதும். 12 பகுத்துவேல சீமான் பறையர்கள் போட்டு பறையர் ஓட்டு எனக்கு வருதுன்னு தெளிவா நின்று பறையர் சமூகம் ஏத்துக்கிட்டா போதும். அரசியல் அதுதானே. நீங்க அன்னைக்கு
இல்ல, எந்த லாஜிக் அடிப்படையில சொல்றீங்க? நீங்க ஒரு 6 தலைவர்கள் பேர் சொல்றீங்கன்னா திமுகல சொல்லலாம், பாஜகல கூட இருப்பாங்க.
காமராஜர் காமராஜ் 2 வன்னியருக்கு சீட்டு கொடுத்தாருங்கனால தானே படையாச்சியும் நாயக்கரும் எழும்புனாங்க. 19 சீட்டு படையாச்சி எழும்புனாருன்னா 2 வன்னியருக்கு தான் காமராஜ் சீட்டு கொடுத்தாருன்னு தானே எழும்புனாங்க. இன்னைக்கு வன்னியருக்குன்னு 5 எம்எல்ஏக்குள்ள பாமக இருக்குது. அதிமுகவில் வன்னியருக்கு மட்டும்தான் தனி ஒதுக்கீடு நடக்குது. இது திமுகவில் பொதுச் செயலாளராக இருந்து துரைமுருகன் சில விஷயங்களை பண்ணக்கூடிய அளவுக்கு சக்தி படைச்சவராக இருக்கிறாங்க. அன்னைக்கு காமராஜ் 2 வன்னியருக்கு டிக்கெட் கொடுத்த காலகட்டத்தில் இருந்த மாதிரியா வன்னியர் சமூக சகோதரர்கள் இருக்காங்க. நான் யதார்த்தத்தை உண்மையை தான் உடைச்சு பேசுறேன்.
இல்ல, அதிமுகவை நீங்க சொல்றீங்கல்ல, அது வன்னியர் சமூகங்களுக்கு, அது எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேட்கிறேன்.
வன்னியர் கட்சி தான், வன்னியர் கட்சி தான். நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர் ஜெயலலிதா சொல்லும் போது இதே வன்னியர்கள்லாம் ஜெயலலிதாட்ட பதவிக்காக பேசாம தான் இருந்தாங்க. இப்ப எந்த வன்னியர் அதை பேசுவான்? அவனுக்கு கொமட்டை தானே செய்யும், கசக்க தானே செய்யும், எவனும் பேச மாட்டான்ல இப்போ. அப்ப பின்ன என்ன இருக்கு? ஜெயலலிதாட்ட இருந்த மாதிரி அடிமைகளாட்டா இருக்காங்க, வெரி பவர்ஃபுல்லாலாம் இருக்காங்க எல்லாரும்.
இல்ல, அதனால நீங்க வந்து அது ஒரு சமூகத்துக்கான கட்சின்னு எப்படி சொல்ல முடியும்?
உண்மையை தான் நான் சொல்றேன்.
திமுக இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி துரைமுருகன் இருக்காரு, சிவசங்கர் இருக்காரு, எத்தனையோ தலைவர்கள் அங்கேயும் இருக்காங்களே, அப்ப அதை வன்னியர் கட்சின்னு சொல்வீங்களா?
எல்லாம் சேர்த்து நான் சொல்ல வந்த பாயிண்டே அதுதான். வன்னியருக்கு நாம் தமிழர் ஓட அவசியம், தமிழ் தேசியம், வேலுப்பிள்ளை பிரபாகரன் அபவ் காஸ்டா இல்லை, அதை தான் நான் சொல்ல வர்றேன்.
இல்ல, நீங்க பவர்ஃபுல்லா இருக்காங்கன்னு சொல்றது ஓகே சார், ஆனா அது வன்னியர்களுக்கான கட்சின்னு எப்படி சொல்லுவீங்க?
அது நான் சொல்ல வந்து சொன்னா உங்களுக்கு புரியும். அந்த லெவல்ல வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழ் தேசியம் வரக்கூடிய வன்னியர்கள் தான் இருப்பாங்களே தவிர அது அரசியல் அதிகாரம் நினைக்கக்கூடிய வன்னியர்களுக்கு வந்து அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, பாமக இருக்கு, தம்பி சகோதரர் வேல்முருகன் இருக்காப்புலங்கிறதான் என்னோட கருத்தா நான் முன்வைக்கிறேன். இதைத்தானே பெரியாரும் சொன்னாரு. காங்கிரஸ் என்ன பிராமணர் கட்சியா? 24 எம்எல்சியில 23 பிராமணர்கள் பெரியார் சொன்னது தப்பா? பெரியார் சொன்னது தப்புன்னா ஜெயச்சந்திரன் நான் சொன்னதையும் தப்புன்னு எடுத்துடுங்க ஜெயச்சந்திரன்.
இல்ல, நீங்க அதுல இத்தனை தலைவர்கள் இருக்காங்கன்றதுனால சொல்லிட முடியுமான்னு கேட்கிறேன். இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த சமூகத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா நீங்க விமர்சிக்கலாம். இது எல்லா கட்சியிலும் இருக்கிற பேட்டர்ன் தானே, திமுகவும் அதுதான் பண்ணுது.
இந்த பேட்டர்ன் அதிமுக அதிகமா இருக்குது, திமுகவில் சுமாரா இருக்குது.
எப்படி அந்த ஒப்பீடு சொல்லுங்களேன் சார்.
ஒப்பீடு சொல்றதுன்னா கலைஞரை வந்து வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்த ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன் இவங்களெல்லாம் ஈசோட் பண்ணிட்டு அங்க முதலியாரு, இங்க உடையாரு, அங்க ஏரியாவை குறைச்சி வெள்ளாள கவுண்டர் அப்படி கொண்டு வந்துட்டார் கலைஞர். அந்த அந்த காலகட்டத்தில் திமுக அதை கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க. வீரபாண்டியாருமும் மதுராந்தகாருமும் செஞ்சி ராமச்சந்திரன் எல்லாருமே பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க.
இல்ல, இன்னைக்கும் நம்பர் 2 வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தானே திமுகல.
அதைத்தானே நானும் சொல்றேன் ஜெயச்சந்திரன்.
இல்ல, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி ஒரு கட்சியை மட்டும் அப்படி சொல்லிட முடியும்?
அதுதான் இந்த ரெண்டு கட்சியிலையும் வன்னியர்கள் டாமினேஷன். பாமக வன்னியர்களை முன்னிறுத்தி 5 எம்எல்ஏ வன்னியர் தான், ஒரு ராஜ்யசபா உறுப்பினரும் வன்னியர் தான்.
விசிகால கூட ஒரு வன்னியர் எம்எல்ஏ இருக்காரு, விசிகாவே நீங்க அப்படி சொல்லிடுவீங்களா?
விசிகா அப்படி சொல்லலை. விசிகா ஓட்டு போடுறது வந்து பறையர் சமூக ஓட்டு தான் ஜாஸ்தி கிடைக்குதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். திருமாவளவன் அதுல வந்து வன்னியர் பறையர் யூனிட்டிக்காக வன்னியரை கொண்டு வந்துறாரு. அது பாராட்டத்தக்கது. தம்பி ஆளூர் சானவாச திருமாவளவன் எம்எல்ஏ ஆக்குறதை நான் மனமாற பாராட்டுறேன். அவரால் அது முடியுது. அவருக்குள்ள 4 எம்எல்ஏக்கள் நினைக்கிறேன். 4 எம்எல்ஏக்கள் 2 பேர் நான் பறையர்களை கொண்டு வரக்கூடும் போது அவர் பொதுத்தளத்துக்கு கொண்டு போறாரு. டாக்டர் ராமதாசும் பொதுத்தளத்துக்குள்ள தலித் எம்எல்ஏ எல்லாம் அமைச்சராக்கினாரு.
பாஜக என்ன சொல்லுவீங்க? 4 எம்எல்ஏக்கள்ல எத்தனை சமூகம் இருக்கு?
பாஜக இந்துக்களுக்கான கட்சி, கொங்கு வேளாளர்கள்.
இல்ல, அது நீங்க சமூகம் அங்க அப்ப ஜாதி பார்க்க மாட்டீங்களா?
கண்டிப்பா சொல்றேன், இந்த நாடார்கள், கொங்கு வேளாளர்கள், லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ், பிராமின்ஸ் தான் ஜாஸ்தி போடுறாங்க.
இல்ல, நீங்க இந்த இடத்துல வரும்போது தலைவர்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள்னு பேசுறீங்க. அங்க போகும்போது அந்த கம்பேரிசன் மாறுது.
இந்துக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சி, அதுல இந்து நாடார்கள் தான் ஆல் ஓவர் ஃப்ரெண்ட். ஐயா தாண்டிங்க நாடா இருக்க உழைப்புல இந்து நாடார்கள் மட்டும்தான் ஆரம்ப கட்டத்துல இருந்தாங்க. பிராமணர்கள் கூட பாஜகவில் இருப்பாங்க, ஓட்டிங் போட மாட்டாங்க.
இல்ல, அதை நீங்க நாடார்கள் கட்சினோ இல்ல கவுண்டர்கள் கட்சினோ சொல்லலையே.
அது தேசிய கட்சி, இந்திய அளவில் உள்ள ஒரு கட்சி.
இல்ல, இங்க அவங்க என்ன அரசியல் பண்றாங்க சார்? தேசிய கட்சியா இருக்கட்டும், இங்க என்ன அரசியல் பண்றாங்க?
இங்க இப்போ அவங்க மதுரையில் ரெட்டியாரை போட்டிருக்கிறாங்க. இங்க ஒரு மனோஜ் செல்வன் ஒரு வாணிய செட்டியார் கம்யூனிட்டியை மத்திய சென்னையில் போட்டிருக்காங்க. பரவாயில்ல தான் அவங்க இப்போ எல்லாமே போட்டு போடுறாங்க.
இப்போ உங்க லாஜிக் படி பார்த்தா அதிமுகலையும் வன்னியர் சமூகத்தை தாண்டி பிற சமூகத்தை சேர்ந்த தலைவர்களும் இருக்காங்களே. ஆர்பி உதயகுமார் தான் எதிர்கட்சி துணைத் தலைவரா இருக்காரு.
அங்க ஓட்டு இல்லையே, அங்க தீந்து போச்சா, ஓட்டு தீந்து போச்சா. வன்னியர் தானே 10.5க்கு பெருமைப்படுத்தினான்னு போடுறான்.
இல்ல, இந்த செக்மெண்ட்ல ஓட்டு வாங்கினதுக்கு இந்த ஒரு காரணம் மட்டும் இருக்குமா? உங்களுடைய அனுபவத்துல நீங்க
என்னோட பார்வை அது. நீங்க உங்க மாறுபட்டு பார்வை பார்க்கலாம், அது நான் ஒன்றும் மறுக்கல. மாறுபட்டு பொய்யான பார்வையில தானே ஊடகத்துல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் தெளிவா சரியான பார்வையை பார்க்கிறேன், அது சரியா வந்துட்டு இருக்கு, அதுதான் உண்மை.
26 எலெக்ஷனுக்கு எந்த மாதிரியான ஒரு அணி ரெண்டு தரப்புலையும் அமைய இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கு?
ரெண்டு தரப்பு இல்ல, 4 அணி உறுதி. நடிகர் விஜய் வந்தாருன்னா அவரும் 5வது அணியா நிற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவரு முடிவெடுக்காதனால
4 அணியா? விஜய் இல்லாம 4 அணி சொல்றீங்களா?
4 அணி, திமுக அணி இண்டாக்ட், அண்ணா திமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி, சீமான், 4 பேரும் சிஎம் கேண்டிடேட்ல காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. 4 தரப்பும் சிஎம் தான் நிற்பாங்க. விஜய் 214 5வது அணியாட்டு விஜயும் வருவார்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.